Hello everyone, நம்ம சேனலை முன்னாடியே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சேனலோட அப்ஜெக்டிவ் புரிஞ்சிருக்கும். If you new here, welcome to Open Talks. This channel is all about women empowerment and women liberation. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பெண் ஏன் அடிமையானால் புத்தகத்துல இருக்கிற விபச்சாரம்ங்கிற தலைப்பிலான கட்டுரை. இந்த கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பெரியார் தன்னோட குடியரசு இதழ்ல எழுதி வெளியிட்ட கட்டுரை. பெண் ஏன் அடிமையானால் அப்படிங்கிற புத்தகத்துல முகவுரைன்னு ஒரு பகுதி இருக்கு. அதுல ஒவ்வொரு கட்டுரையையும் எதுக்காக எழுதுறேன் அப்படின்னு பெரியார் விளக்கம் கொடுத்திருப்பாரு. விபச்சாரம்ங்கிற தலைப்பிலான இந்த கட்டுரைய ஏன் எழுதுறேன்னும் பெரியார் விளக்கம் கொடுத்திருக்காரு. அதை முத பார்த்துட்டு கட்டுரையில என்ன இருக்குன்னு பார்ப்போம். விபச்சாரம்ங்கிற தலைப்பிலான இந்த கட்டுரையை எதுக்காக எழுதுறேன் அப்படின்னு பெரியார் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. நம்ம சமூகத்துல விபச்சாரம் பண்றது, அதாவது பல பேரோட செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது ஆண்களுக்கு ஒரு பெரிய குற்றமாவே இல்லை. ஆனா பெண்களுக்கு அது ஒரு பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லுது இந்த சமூகம். நமக்கே தெரியும், தேவடியா, ஐட்டம், இந்த மாதிரி பல பேரை கண்டுபிடிச்சு வச்சு பொண்ணுங்களை கேரக்டர் அசாசினேட் பண்ணுது இந்த ஆணாதிக்க உலகம். ஆனா ஒரு ஆணை திட்டுறதுக்கு இந்த மாதிரியான சொற்கள் இருக்கான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. ஒரு ஆணை அசிங்கப்படுத்துறதுனாலும் அவங்க வீட்டுல இருக்க பெண்களை அசிங்கப்படுத்தி தான் அவரை திட்டுறாங்க. சோ தேவடியா மகனேன்னோ இல்ல அவங்க ஒய்ஃபை வந்து தேவடியான்னு திட்டியோ அப்படிதான் அந்த ஆணையை அசிங்கப்படுத்துறாங்க. அப்ப இந்த டிஃபரன்ஸ் ஏன் இருக்கு, இந்த பாலின பாகுபாடு ஏன் இருக்குன்றத அனலைஸ் பண்றதுக்காக தான் இந்த கட்டுரை எழுதுறேன்னு சொல்றாரு. இந்த கட்டுரையோட ஓப்பனிங்லேயே பெரியார் இந்த சமூகம் எந்த மாதிரி பொண்ணுங்களை விபச்சாரின்னு திட்டுதுன்னு பட்டியலிடுறாரு. பொதுவா நம்ம சமூகத்துல ஒரு பொண்ணு தன்னோட ஹஸ்பண்டை தாண்டி வேற யாரு கூட செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னு தெரிஞ்சாலோ, இல்ல அந்த பொண்ணோட செக்ஸ் லைஃப்பை பத்தி ஒண்ணுமே தெரியாதப்பவும் அந்த பொண்ணை அசிங்கப்படுத்துறதுக்காகவும் தேவடியா அல்லது விபச்சாரின்ற சொல்ல பயன்படுத்துறாங்க. ஆனா இந்த மாதிரியான வசை சொற்கள்லாம் ஆண்களுக்கு இல்ல. பல ஆண்களோட செக்ஸ் வச்சுக்கிற ஒரு பொண்ணுக்கு பேரு தேவடியா அல்லது விபச்சாரினா, பல பொண்ணுங்களோட செக்ஸ் வச்சுக்கிற ஆணுக்கு பேரு விபச்சாரன் தானே. விபச்சாரன்ற சொல் தமிழ்ல ஏன் இல்ல அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்விய பெரியார் இந்த கட்டுரையில கேக்குறாரு. விபச்சாரன் அப்படின்ற சொல் இல்ல, விபச்சாரி தான் இருக்கு. கற்புக்கரசன்ற சொல் இல்ல, கற்புக்கரசி தான் இருக்கு. சோ இதுல இருந்தே கற்பு விபச்சாரம் ரெண்டுமே ஆண்கள் பெண்களை தன்னோட வாழ்நாள் அடிமையா வச்சுக்கிறதுக்காக கண்டுபிடிச்ச அயோக்கியத்தனம்னு நம்ம எல்லாருக்கும் புரியணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த லாஜிக்லாம் பெண்களுக்கு, நம்ம சமூகத்துல வாழ்ற பெண்களுக்கு புரியாதனால ஒரு சக பெண்ணை அசிங்கப்படுத்த ஒரு பெண்ணே தேவடியா ஐட்டம்ன்ற சொல்ல பயன்படுத்துறாங்க அப்படின்னு வருத்தப்படுறாரு. அடுத்தபடியா இந்த கட்டுரையில என்ன சொல்றாரு பெரியார்னா, ஒரு ஆண் தனக்கு பல செக்ஸ் பார்ட்னர்ஸ் இருக்கிறத, அதாவது பல பொண்ணுங்களோட செக்ஸ் வச்சுக்கிறத ஒரு பெரிய பெருமையா நினைக்கிறான்.
ஆனா அதே ஒரு பொண்ணு பண்ணிட்டா ஐட்டம் தேவடியான்னு அசிங்கப்படுத்துறான். இந்த டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் ஏன் இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. பொதுவாகவே ஒரு ஆணுக்கு தன்னோட அப்பாவை விபச்சாரன்னு சொன்னா, அதாவது உன் அப்பாவுக்கு பல செக்ஸ் பார்ட்னர் இருக்குடா அப்படின்னு சொன்னா கோவம் வர மாட்டேங்குது. அதே அவங்க அம்மாவை வந்து விபச்சாரின்னு திட்டினாலோ இல்ல ஒய்ஃபை விபச்சாரின்னு சொன்னாலோ சுருன்னு கோவம் வருது. அப்ப தன்னோட ஒய்ஃபும் அம்மாவும் பத்தினியா இருக்கணும்னு ஒவ்வொரு ஆணும் நினைக்கிறான். இதை நம்ம நிறைய தமிழ் படங்கள்லயே பார்த்திருப்போம். அஹ் தேவடியா மகனேன்னு திட்டினாலோ இல்ல ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தேனா அப்படின்ற டயலாக்லாம் பயங்கரமா கோவம் வரும் நம்மளோட ஹீரோஸ்க்குலாம். ஸோ அவங்க அப்பா வந்து விபச்சாரன்னு சொல்லி கேரக்டர் அசாசினேட் பண்ணா ஆணுக்கு கோவம் வர மாட்டேங்குது. ஒரு ஆணுக்கு எப்ப கோவம் வருதுன்னா தன்னோட அம்மாவையோ ஒய்ஃபையோ விபச்சாரின்னு திட்டினா ஒரு ஆணுக்கு சுருன்னு கோவம் வருது. இதுல இருந்தே பத்தினி விபச்சாரி இந்த ரெண்டு கேரக்டருமே ஆண்கள் உருவாக்குன கேரக்டர்ஸ் தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்னு சொல்றாரு. பத்தினி எதுக்காக ஆண் உருவாக்குறான் அப்படின்னா தன்னோட வாரிசை ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்காக பத்தினின்னு ஒரு கேரக்டரை உருவாக்குறான், கற்புக்கரசி. இன்னொரு பக்கம் பார்த்தா விபச்சாரின்னு தன்னோட பிளஷருக்காக பல பேரோட செக்ஸ் வச்சுக்கிட்டு செக்ஸ் லைஃப்ல வந்து பயங்கர எக்ஸ்பர்ட்டா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை விபச்சாரின்ற கேரக்டரா கிரியேட் பண்றான். ஸோ பத்தினி விபச்சாரி இந்த ரெண்டு கேரக்டருமே ஆண்கள் உருவாக்குன கேரக்டர்ஸ் தானே தவிர அதுல ஒரு உண்மைத்தன்மையும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த பத்தினி விபச்சாரி இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் எதுக்காகவே ஆண்கள் உருவாக்குனாங்க, இதுல ஆணாதிக்கத்தோட சூழ்ச்சி என்ன அப்படின்றத நம்ம முழுமையா புரிஞ்சுக்கிறதுக்கு பெரியாரோட இன்னும் பல கட்டுரைகளையும் நம்ம வந்து வாசிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஸோ நீங்க பேக்ரவுண்ட்ல பாக்குற பெண் விடுதலை அப்படின்ற புத்தகத்துல விபச்சாரம்ங்கிற தலைப்பிலான இல்ல விபச்சாரம் தொடர்பா பெரியார் எழுதியிருக்கிற எல்லா கட்டுரைகளையும் வாசிச்சு அதையும் வந்து காம்ப்ரிஹென்சிவா உங்களுக்கு சொல்லிடலாம், எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் இந்த வீடியோலன்னு இருக்கேன். பத்தினி விபச்சாரி இந்த ரெண்டு பெண் கேரக்டரையும் உருவாக்குனது ஆண்கள் தான், அந்த ரெண்டு பெண் கேரக்டருக்கு இலக்கணம் எழுதுனதும் ஆண்கள் தான் அப்படின்னு பெரியார் சொல்றாரு. பத்தினிக்கு அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, கற்பு இதெல்லாம் முக்கியம். விபச்சாரிக்கு இது எதுவுமே கிடையாது. பத்தினி வந்து தன்னோட ஹஸ்பண்டை தவிர யாரையுமே பார்க்க கூடாது. விபச்சாரி வந்து பல ஆண்களோட செக்ஸ் வச்சுக்கணும். ஏன்னா செக்ஷுவல் பிளஷருக்காகவே உருவாக்கப்பட்ட பெண் கேரக்டர் அது. பத்தினி எதுக்காக உருவாக்கியிருக்கான் ஒரு ஆண் அப்படின்னா தன்னோட வாரிசை உருவாக்கிக்கிறதுக்காக. விபச்சாரி செக்ஷுவல் பிளஷருக்காக. பத்தினியோட தாய்மை புனிதமானது, ஆனா விபச்சாரியோட தாய்மை அருவருப்பானது. ஏன்னா ஒரு விபச்சாரியோட தாய்மையில ஆண்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. பத்தினியோட தாய்மையில தான் நான் அப்பாவாயிட்டேன் அப்படின்னு ஒரு ஆணால பெருமையா சொல்ல முடியும். ஆனா விபச்சாரி அப்படின்ற பெண் பல ஆண்களோட செக்ஸ் வச்சு பிரெக்னென்ட் ஆகிற ஒரு பெண். அந்த பிரெக்னன்சியால ஒரு ஆணுக்கு எந்த லாபமும் இல்லை. நான் தான் அப்பாவா அப்படின்னு ஈஸியா கண்டுபிடிக்க முடியாது. அதனாலதான் தேவடியா பயிலேன்றது திட்டுற வார்த்தையா இருக்கு நம்ம சமூகத்துல. ஆனா ஒரு பத்தினியோட தாய்மை கொண்டாடப்பட வேண்டிய விஷயம்.
பயங்கரமா செலிப்ரேட் பண்ண நீ குளோரிஃபை பண்ற விஷயமா இருக்கு. இதை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலயே கண்டிச்சு கட்டுரை எழுதியிருக்காரு. ஒரு ஆண் தன்னோட மனைவியோட தாய்மையை கொண்டாடுற அளவுக்கு தன்னோட ஆசை நாயகியோட தாய்மையை கொண்டாட மாட்டான். ஏன்னா அவளோட கேரக்டர் மேல ஒரு சந்தேகம் இருந்துட்டே தான் இருக்கும் இவனுக்கு எப்பயுமே. தான் ஒய்ஃப் கேரக்டரை நம்புற அளவுக்கு, அதாவது பத்தினி கேரக்டரை நம்புற அளவுக்கு வந்து ஆசை நாயகி கேரக்டரை வந்து நம்ப மாட்டான் ஒரு ஆண். அந்த தாய்மையை கொண்டாடவும் மாட்டான் அப்படின்னு வந்து இந்த டபுள் ஸ்டாண்டர்டா அப்பவே கொஸ்டின் பண்ணி எழுதியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல. அது மட்டும் இல்லைங்க, இந்த அப்பம் பேர் தெரியறதுக்காக தான் கற்புன்ற அயோக்கியத்தனத்தையும் ஆண்கள் கண்டுபிடிச்சான், விபச்சாரி அப்படின்னு ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்துற தனத்தையும் ஆண்கள் கண்டுபிடிச்சான்றதுனால பெரியார் ரொம்ப கோவப்பட்டு, அப்பன் பேர் தெரியறதுக்காக தானே இவ்வளவு சூழ்ச்சி நீ பண்ணி வச்சிருக்க, அப்பன் பேரே தெரியாம லண்டன் ஜப்பான்ல எல்லாம் அத்தனை குழந்தைங்க பிறக்குது, அந்த நாடெல்லாம் நல்ல முன்னேறிய நாடுகளா இருக்குது, அப்பன் பேர் தெரியாதனால அந்த நாட்டுல ஒண்ணும் மூழ்கி போயிடல அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலயே சொல்லியிருக்காரு. சோ இந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாமே வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல வாழ்ந்த ரேடிக்கல் ஃபெமினிஸ்ட் தான் இந்த மாதிரி கருத்துக்கள் எல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. சோ பெரியாரோட பெண்ணிய கருத்துக்கள் எல்லாமே வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல இருக்கக்கூடிய ரேடிக்கல் ஃபெமினிஸ்ட்க்கு இணையான கருத்துக்களா இருந்திருக்கு, இணையான சிந்தனைகளா இருந்திருக்குன்றதான் நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். சோ பெரியார் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு இருக்க சமூக சூழல்ல நம்மளுக்கே தெரியும், தைரியமான பொண்ணுங்களை, தனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் போடுற பொண்ணுங்களை, குடிக்கிற பொண்ணுங்களை எல்லாரையுமே வந்து ஐட்டம் தேவடியான்னு தான் நம்ம ஊர்ல சொல்லிட்டு இருக்காங்க. சோ சாதாரணமா நம்ம சமூகத்துல எந்த சீர்திருத்தமும் நடக்காம இன்னைக்கு இருக்க சொசைட்டி அப்படியே இருந்தா ஒரு பெண் தேவடியா அல்லது விபச்சாரி அப்படின்ற சொல்லோட தான் விடுதலையே அடைய முடியும்னு சொல்றாரு. அந்த பழி சொல்ல சுமக்காம ஒரு பெண் வந்து விடுதலை அடையவே முடியாதுன்னு சொல்றாரு. அண்ட் மோர் ஓவர், மனிதர்கள் சமத்துவத்தோடையும், அதாவது பாலின சமத்துவத்தோடையும் சுதந்திரமாவும் வாழணும்னா கற்பு, விபச்சாரம் இந்த ரெண்டு சொற்களுமே தேவையே கிடையாது. பசி, செக்ஸ் இதெல்லாமே அடிப்படை தேவைகள் மனிதர்களுக்கு. சோ அதுல வந்து ஆயிரம் விதியை கண்டுபிடிச்சு ஆயிரம் குற்றம் சுமத்துறதுல வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மனிதர்கள் இந்த மாதிரி எல்லாம் இருந்தா சுதந்திரமாவும் சமத்துவத்தோடையும் இருக்கவே முடியாதுன்றத பெரியார் சொல்றார். அண்ட் நம்ம இன்னைக்கு இன்னைக்கு இருக்க சமூகத்துல ஆகச்சிறந்த ஒழுக்க விதின்னு நம்ம எதை சொல்றோம்னா ஒருவனுக்கு ஒருத்தியை தான் சொல்றோம். இந்த விதி எப்படி இருக்குன்னா, உலகத்துல இருக்க எல்லாருக்கும் ஒரே கலர் தான் பிடிக்கணும், அதாவது கருப்பு கலர் தான் பிடிக்கணும், உலகத்துல இருக்க எல்லா மனிதர்களுக்கும் வெள்ளை கலர் தான் பிடிக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு ரூல் போட்டோம்னா எப்படி இருக்கும்? சோ அந்த மாதிரி எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணணும்னு நம்ம ஒரு விதியை கிரியேட் பண்ணி வச்சு அதை தான் ஒழுக்க விதின்னு வேற சொல்றோம்.
இது மனிதர்களுக்கு சுத்தமா பொருந்தாது. ஏன்னா நம்மளுக்கு ஈஸியா புரியுது இல்லையா, ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் அப்படின்றது ஹியூமன் பீயிங்ஸ்க்கு பொருந்தாது. இதுதான் வந்து இந்த கட்டுரைகள் மூலமா பெரியார் விளக்குறார். சோ கற்பு, விபச்சாரம், இது ரெண்டு வார்த்தைகளுமே மனிதர்கள் சமத்துவத்தோடையும் சுதந்திரத்தோடையும் வாழ்றதுக்கு தேவையில்லாத வார்த்தைகள். கற்பு, விபச்சார தோஷம், இது ரெண்டையும் ஒழிக்காம பெண் விடுதலை சாத்தியமே இல்லை. So that's it for today's video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் டு ஓபன் டாக்ஸ். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பெண் ஏன் அடிமையானால் புத்தகத்துல இருக்க கடைசி கட்டுரை பத்தி பார்க்க போறோம். Until then, it's Yazh signing off. See you in the next video.